Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி திஹார் சிறைச்சாலையில் பெண்களுக்கு உதவும் வகையில் சானிட்டரி நாப்கின் தயாரிப்பு கூடம் திறக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரின் பத்காம் மாவட்டத்தில் ராணுவ வீரர் கடத்தப்பட்டதாக வெளியான தகவல் பொய் என்றும் அவர் பாதுகாப்பாக இருப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. தேர்தலில் சாதி பணம் முக்கிய பங்காற்றுகிறது, வாக்காளர்களை ஊழல்வாதிகளாக மாற்றிவிட்டோம் என்று கர்நாடக மாநில முன்னாள் முதல் மந்திரி சித்தராமையா கூறியுள்ளார். பாராளுமன்ற தேர்தலுக்கான பாரதிய ஜனதா வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் குழப்பமில்லை என்று அக்கட்சியின் மாநில தலைவர் எடியூரப்பா கூறினார். பிரதமர் மோடி அப்பட்டமான பொய்யர் என்று கர்நாடக மாநில முதல் மந்திரி குமாரசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மும்பை அருகே கடற்கரையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டு இருந்த வைர வியாபாரி நிரவ் மோடியின் பங்களா வெடிவைத்து தகர்த்து தரைமட்டமாக்கப்பட்டது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதில் மிகவும் அவசியம் என்று பாரதிய ஜனதா தலைவர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். 3, 4, 5 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அமலுக்கு வரும் என தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் வெளியிட்டுள்ள அரசு ஆணையில் கூறப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் நாளை 43,051 மையங்களில் 72 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அனைத்து ஏற்பாடுகளும் விரிவாக செய்யப்பட்டுள்ளன. கடந்த 10 தினங்களாக திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு இப்போது குறை சொல்வது அரசியல் நாகரீகம் அல்ல என்று தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் KS அழகிரி கூறினார். ஆண்டிப்பட்டி தொகுதியில் மீண்டும் போட்டியிடுவேன் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கொள்கை பரப்பு செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் கூறியுள்ளார். துரைமுருகன் வீட்டை முற்றுகையிட்டதால் தேமுதிகவின் செயல்பாடு விபரீதங்களை ஏற்படுத்திவிடும் என்று வைகோ கூறியுள்ளார். பாகிஸ்தான் மண்ணிலிருந்து எந்த ஒரு பயங்கரவாத இயக்கமும் பயங்கரவாத தாக்குதலில் நடத்த அனுமதிக்க மாட்டோம் என இம்ரான் கான் கூறியுள்ளார். அமெரிக்க இந்திய நடிகை, மாடல் அழகி, சமையல் கலை வல்லுநர், டிவி நட்சத்திரம், எழுத்தாளர் என பல முகங்களை கொண்ட பத்மலட்சுமி ஐநா வளர்ச்சி திட்டத்தின் நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தானின் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் உள்ள எரிவாயு பைப்லைனுக்கு தீ வைத்த சம்பவத்திற்கு பலூச் விடுதலை புலிகள் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. மலாவியில் இடைவிடாமல் கனமழை பெய்து வரும் நிலையில் வெள்ளத்தில் சிக்கி 23 பேர் உயிரிழந்துள்ளனர். ஆல் இங்கிலாந்து ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவை சேர்ந்த சாய்னா நேவால் தைவான் வீராங்கனையிடம் நேர்செட் கணக்கில் தோல்வியடைந்து வெளியேறினார். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலியா அணி 32 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதிரடியாக ஆடிய விராட் கோலியின் சதம் வீணானது. தங்கம் விலை இன்று சவரனுக்கு 160 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் 3092 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 24,736 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலை ஒரு கிராம் 41 ரூபாய் 60 காசுகளாக உள்ளது.
மேலும் இது மாதிரியான நிறைய நியூஸ் அப்டேட்ஸ்க்கு எங்கள் Maalaimalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் டெய்லி மோஷனில் எங்கள் Maalaimalar பேஜில் இணைஞ்சிருங்க.